Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து என்ன எதிர்பார்த்தோன்னா பி போர்டில் 3ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. சி போர்டில் 2ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 832ன்னு வரலாம் அல்லது 632ன்னு வரலாம்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 932ன்னு அடிச்சிட்டாங்க. ஒரு சூப்பரான மெத்தேடு. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா எட்டாம் கண்டிப்பாக வந்து பி போர்டில் தான் 3ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ஒரு செம்மையாக ஒரு மேட்சிங்காக இருந்துச்சு. செம்மையாக கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த நம்பரே வந்திருந்தது. ஒரு நல்ல வின்னிங் இது. ஏன்னா நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வச்சு 4ஆம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பருக்கு தான் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு தான் 3ஆம் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. 2 நம்பர் எதிர்பார்த்தாங்க. ஒன்று 4ஆம் நம்பருக்கு 7 வரும், இல்லை 3 வரும்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக நமக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி சி போர்டு 6க்கு 2 தான் வரும். ஏன்னா நம்ம என்ன அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று சி போர்டில் என்ன அடிச்சாங்க அதை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். முந்தா நேற்று வந்து சி போர்டில் 8ஆம் நம்பர் அடித்தாங்க இல்லையா. ஃபஸ்ட்டு நீங்கள் இருங்க, நானே சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற நம்பர் என்ன, ஃபஸ்ட்டு 348ன்னு கொடுத்தாங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, 044ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா. அதுக்கு அடுத்தபடி நமக்கு என்ன கொடுத்தாங்க, 246ன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடி என்ன கொடுத்தாங்க, 932ன்னு கொடுத்தாங்க. பாருங்கள், 8 6 8 4 6 2 அப்படியே ரெட்டப்பட நம்பர் பாருங்கள். எல்லாமே ரெட்டப்பட நம்பர். இப்படி தான் வரும்னு நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறோம். 2 வந்தால் 8 வந்தால் 4 வரும், 4 வந்தால் 6 வரும், 6 வந்தால் 8 வரும். இப்படி மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி தான் நமக்கு வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எப்பயுமே இது வந்து நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒன்று வந்துருச்சு அப்படின்னா, இப்போ 6ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா ஒரு 2 ட்ராவாவது மாறி வரும். இப்படி 2 ட்ராவாவது நமக்கு வருவாங்க. இல்லை 3 ட்ரா அடுத்தது வந்து சாரி 3 ட்ராவாவது இப்படி மாற்றி வைப்பாங்க. இல்லைன்னா 8 இப்படி வைப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி கண்டிப்பாக இப்படி வைக்காமல் விடவே மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்கள் வர்றப்போ உங்களுக்கு ஒரு சான்ஸு. 6ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம், 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம், 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் உங்கள் கணக்கில் வரணும். சும்மா நீங்கள் உடனே எடுத்து வைக்கக்கூடாது. இது ரொம்ப ஸ்ட்ராங். இன்றைக்கி 6ஆம் நம்பர் வருதா, 6ஆம் நம்பருக்கு 6க்கு 2, 6க்கு 4, இது வந்து எப்போயுமே வருங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா. அதனால தான் நம்ம அதை அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு நீங்கள் எடுத்தலாம். சரிங்களா. அதே மாதிரி நாளைக்கு 11ஆம் தேதி வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு karunya ப்ளஸ் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/6/2025 karunya plus. சரிங்களா? karunya ப்ளஸில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக 168ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 932 ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 567ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். 017ங்கிறது போன வாரம் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா karunya ப்ளஸ், அது வந்து நமக்கு 017 தான் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரும். சரிங்களா? ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஏதாவது இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 9 3 2. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 33 நாளாக பெண்டிங் சி போர்டில். சரிங்களா? அது நமக்கு இன்றைக்கி சூப்பராக எடுத்திருந்தாங்க. அடுத்தது வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பி போர்டில் எடுத்திருந்தாங்க இல்லையா? பி போர்டில் மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள்? ஒரு 15 நாளாக பெண்டிங், 15 நாளாக பெண்டிங்கு மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. நமக்கு செம்மையாக இன்றைக்கி எல்லாமே கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு 8 நாளாக, என்னையோட 9 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு 9 நம்பர். அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ராவில் நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே ஒரு வின்னிங் இருந்துச்சு. தனலட்சுமி நம்ம நேற்றே என்ன சொன்னோம், கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க இவங்க தனலட்சுமி. நம்ம நேற்றே சொன்னோம் தனலட்சுமியில் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க, அதனால் நீங்கள் அதை மாதிரி பார்த்து ஆடுங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ எப்படி பாக்கியதாரா எப்படி டபுள்ஸ் ஆடுறாங்கன்னு முடிவுக்கு வந்தோமோ அதே மாதிரி நம்ம தனலட்சுமியும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க. சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுனாங்கன்னா என்ன ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது. ஏன் இந்த டெய்லி இந்த பெண்டிங் நம்பரை எழுதுகிறோம் அப்படின்னா டெய்லி நம்ம அப்டேட்டில் இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்டேட் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது. செஞ்சோம்னா அது ஒன்றுமே ஆகாது, ஃபேக்கு. சரிங்களா? நம்ம வந்து தோற்று போயிடுவோம். அதை செய்யாதீங்க. நம்ம அப்படி இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிறதா உங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கிறதான ஃபேஷனாகவே மாறுது. அது மாதிரி தான் சொல்கிறேன். இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னாலே அவங்க பேர் புகழ் வாங்கிறாங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் தான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 24 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஆடிட்டாங்க. இன்னும் பெண்டிங் வந்து இன்னும் 24 நாளாக இருக்குது. ஏ போர்டு மட்டும் இருக்குது. சரிங்களா? சாரி, பி போர்டு மட்டும் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆடிட்டாங்க. பி போர்டில் இன்றைக்கி ஒரு 15 நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இனி 19 20 நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம பார்த்து எடுத்துருக்கோம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங் 4 நம்பர். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 26 நாளாக பெண்டிங். சரிங்களா? 26 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் 11, சி போர்டில் 11, அதிகமான பெண்டிங் நம்பர் இதுவும் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, என்னையோட 9 நாளாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 10, 13 நாளாக பெண்டிங். சரிங்களா? நமக்கு ஆல்மோஸ்ட் இதுவும் பெண்டிங் ஆகிட்டே தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு வருதா இல்லையான்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 22, சி போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்துருச்சு 7 ஆல்ரெடி வரல. ஆமாம், இது என்ன 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆமாம், 27 சுற்றி 26 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு 84 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு 2 அதிகமான பெண்டிங் 8ஆம் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம், ஆடவே மாட்டேங்கிறாங்க. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு 0. பி போர்டில் வந்து நம்ம ஒரு 7 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங்கு. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0வும் நமக்கு அதான் தான். ஏ போர்டில் ஒரு 3, சி போர்டில் ஒரு 8, பி போர்டில் 8, சி போர்டில் ஒரு 5, இவ்வளோ தான் பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர் தான் கொடுக்குறேன். 8ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏ போர்டில் வரைக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது. ஏங்க ஏ போர்டில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான் ஏ போர்டில் தான் இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. எனக்கு இது என்னமோ 4 8 8ங்கிற மாதிரி தான் காமிக்குது. பாப்பா இருந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வர்றது வாய்ப்பு இருக்குது, பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 84 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2. இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நம்ம இதை எதிர்பார்க்குறோம். இது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் நம்ம ஏ போர்டில் வந்து இன்னொரு நம்பர் நம்ம என்னென்னா 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 3ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 7 3ங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன் ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு 2ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. திரும்ப 2ஆம் நம்பரே கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறாங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஏன்னா பி போர்டில் சி போர்டில் வந்துருச்சு, நீ பி போர்டில் மட்டும்தான் வரணும் 2ஆம் நம்பரு. அதுவும் ஒரு 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடணும், ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர், 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு 6ஆம் நம்பர் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது 6ஆம் நம்பர். கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு 932 தான் வின்னிங் நம்பர் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, அதாவது 9 நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 6ஆம் நம்பருக்கு அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், சப்போஸ் 2ஆம் நம்பர் கூட இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்படி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்க. அடுத்து வந்து நமக்கு சி போர்டு. சி போர்டு வந்து நமக்கு 4ஆம் நம்பர் மேலே தான் டவுட். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா மேபி 4 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க 4 நம்பருக்கான வாய்ப்பு 2க்கு 4ன்னு ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொடுக்குறோம். 2க்கு 4 தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாராவது வருதா இல்லை அப்படின்னா 7 நம்பர் திரும்ப வச்சு விட்ருவாங்க. அப்படியே பவர் எடுத்து அப்படியே 7 நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறேன். 7 நம்பரும் நமக்கு இந்த இடத்துல பெண்டிங் நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதை எடுத்து இப்போ ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 7 நம்பர் வந்து நமக்கு ஒரு 2 4 6 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சுது மேட்ச் ஆகணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் வந்து நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் வந்து ஆல் போர்டில் கிடைக்கிது. அதையும் இங்கே சேர்த்து எழுதிக்கலாம். இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.